Hi guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்போ முப்பது நாள்ல நம்ம தமிழ் ஃபுல்லாவே முடிச்சிட்டோம் இல்லையா? அதாவது இலக்கியம், இலக்கணங்கள் எல்லாமே நம்ம ஃபுல்லா முடிச்சிட்டோம். இந்த முப்பது நாள்ல ரிவிஷன் பார்க்க போறோம். எக்ஸாமுக்கு சிலபஸ் வைஸ் ஃபுல்லா ரிவிஷன் பார்க்க போறோம். மிஸ் பண்ணாம எல்லா பார்ட்டையும் கரெக்டா படிச்சிருங்க, சரியா? இப்ப பாருங்க, தொன்மை என்னும் சொல்லின் பொருள். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. அடுத்து பாருங்க, சித்தம் என்பதன் பொருள், சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மனமும் இருக்கும் உள்ளமும் இருக்கும். இதுல நீங்க கவனமா எழுதணும். நம்ம மனசு அப்படின்னு சொல்லி மனம்னு குறிச்சிடக்கூடாது, உள்ளம். அடுத்து பாருங்க, நெறி. நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. அடுத்துமா உறவு நீர் அழுவம். இதுல அழுவம் என்னும் அதுல கோடிட்டு இருக்காங்க இல்லையா, அதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அழுவம் அப்படின்னாக்க கடல். தூண் என்னும் பொருள் தரும் சொல் எது? இதுல வந்து தூண் என்னும் பொருள் தரும் சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப தூண்னா ஏணி, சாரிமா மதலை. தூண்னா என்ன? மதலையை தான் நம்ம தூண்னு சொல்லுவோம். அடுத்து இயற்கை வங்கூழ் ஆட்ட. இதுல அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆஹ் வங்கூழ் அப்படின்னா காற்று. இப்ப அடுத்த வினா பார்த்தோம்னா நமக்கு பொறுத்துக மாதிரி இருக்குது இல்லையா? இப்ப பொறுத்துக. இப்போ ஒன்பதாவது வினா பொறுத்துக. இப்ப பாருங்க, வங்கம்னா கப்பல், நீகானா நாவாய் ஓட்டுபவன், எல் நக பகல், மாட வெள்ள ஒல்லலினா கலங்கரை விளக்கமா. அப்ப சரியான ஆப்ஷன் வந்து பி, ரெண்டு நாலு ஒன்னு மூணு. பாருமா, இப்போ மலையை குறிக்கும் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. மலையை குறிக்கும் சொல் வெர்பு. இப்ப பொறுத்துக, கழனி. கழனின்னா வயல், நிகர்னா சமம், பருதினா கதிரவன், முகில்னா மேகம். அப்ப நமக்கு சரியான ஆப்ஷன் டி, நாலு மூணு ஒன்னு ரெண்டு. அடுத்து பாருங்க, ஏற பரியாகுமே. இதுல பரி என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. பரின்னா குதிரை. இடராழி நீக்குகவே. இதில் இடர், அதாவது அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் கேட்டிருக்காங்க இல்லையா? அப்ப இடர், இடர் அப்படின்னா என்ன? துன்பம். அடுத்து பாருங்க, கனத்த மழை என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கனத்த மழை அப்படின்னா பெருமழை. அடுத்து பொறுத்துகையா கொடுத்துருக்காங்க நமக்கு. பொறுத்துக, நிறை. நிறைனா என்ன? நிறைனா மேன்மை, பொறைனா பொறுமை, மதம்னா கொள்கை, மையல்னா விருப்பம். அப்ப நமக்கு சரியான ஆப்ஷன் நமக்கு ஏ. சரியான ஆப்ஷன் ஏ, மூணு ஒன்னு நாலு ரெண்டு.
பாருங்கம்மா, இப்ப மல்லல் பாருமா, மல்லல் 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 மூதூர் வயவந்தே. இதுல மல்லல் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. மல்லல்னா வளமா, சொல்லும் பொருளும் பொருந்தி உள்ளது எது? இதுல வந்து எது கரெக்டான பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டா மேட்ச் ஆயிருக்குன்னு கேட்டிருக்காங்க. புல்னா தாவரம், இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, ஞானம் என்பதன் பொருள் யாது? ஞானம்னா தெளிவு. ஞானம்னா என்ன? தெளிவு. அறிவுங்கிறத நம்ம சூஸ் பண்ணிடக்கூடாது. ஞானம்னா தெளிவு. அடுத்து பாருங்க, இமயத்து கோடு உயர்ந்தன்ன. இதுல கோடு என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோடுனா மலை உச்சி. அடுத்து பாருங்க, ஏடு சுவடி புத்தகம் பணுவல் இவற்றின் பொருள், இது எல்லாமே தரும் பொருள் என்ன? இது அனைத்துக்கும் உள்ள பொருள் ஒரே பொருள் என்ன? நூல், புத்தகம். நூல்னா புத்தகம். அதுதான், இதுதான் நமக்கான ஆன்சர். அடுத்து பாருங்க, சரியானதை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? வரை, வரைனா மலை, வதுவைனா திருமணம், வாரணம், வாரணம்னாக்க யானை, புடவினா கடல். இது மட்டும்தான் தப்பு, இது எல்லாமே சரி. வரைனா மலைதான், வதுவைனா திருமணம் தான், வாரணம்னா யானை தான். இப்ப இப்ப கடலுக்கு வேற பெயர், புடவையை தவிர நிறைய பொருள் பெயர்கள் இருக்கு இல்லையா? அப்ப இது மட்டும்தான் தவறு. அப்ப ஆனா ஆவணா ஈனா சரி, ஈ என்ன மட்டும் தவறு. அப்ப ஆப்ஷன் ஏ தான் நமக்கு சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, காவினன் காவினம் கலனே கருக்கினம் கலப்பை. இத கலன் என்னும் பொருள், கலன் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கலன் என்பதன் பொருள் என்ன? இசைக்கருவி. படிமம் என்பதன் பொருள் என்ன? படிமம் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. படிமம், படிமம்னாக்க காட்சி. படிமம் என்பதன் பொருள் காட்சி. அடுத்து பாருங்க, விழியெறி ஞமலி. விழியெறி ஞமலி என்பதன் பொருள் என்ன? அப்போ நாய். விழியெறி ஞமலி, ஞமலினா நாய், நாய். அடுத்து பாருங்க, பொறுத்துக. ஆதி மந்திரிகை, அரசு உவா, கழஞ்சு, கழை. இப்ப இதுல சரியான ஆப்ஷன் ஆழி மந்திரிகைனா இடக்கை வாத்தியம். ஆழி மந்திரிகைங்கிறது என்ன? சாரி, ஆ மந்திரிகை அப்படிங்கிறது இடக்கை வாத்தியம். அரசு உவா அப்படின்னாக்க பட்டத்து யானை. கழஞ்சு, கழஞ்சு அப்படின்னாக்க எடை அளவு. கழை அப்படின்னா மூங்கில். அப்ப நமக்கு சரியான விடை வந்து ஆப்ஷன் ஏ.
அடுத்து பாருங்க, ஊழி. ஊழி என்பதன் பொருள் என்ன? ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி. உன்னுடைய ஊழி காலம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஊழி காலம்னா நீண்டதொரு காலப்பகுதி. அடுத்து பாருங்க, நம்மளுடைய சேனல்ல நம்ம ஏற்கனவே வந்து பொருள் கூறுகள்லாம் நம்ம போட்டிருக்கோம். அதை படிச்சிருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்ப அடுத்து பாருங்க, திங்கள். திங்கள்னா என்ன? நிலவு. திங்கள்னா நிலவு. கொங்கு. கொங்குனா மகரந்தம். திகிரினா ஆணை சக்கரம். அலினா கருணை. அப்ப நமக்கு சரியான ஆப்ஷன் ஏ ரெண்டு நாலு ஒன்னு மூணு. மேரு என்பதன் பொருள். மேருனா இமயமலையா, பொதிகை மலையா, அகத்திய மலையா, பழனி மலையா? இமயமலை. பாருங்க, ஔடதம் என்னும் சொல்லின் பொருள். ஔடதம்னா மருந்து. நட்டல் என்னும் சொல்லின் பொருள். நட்டல்னா நட்பு கொள்ளுதல். அடுத்து பாருங்க, பண் என்னும் சொல்லின் பொருள் இசை. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத இணையை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. மரம்னா வீரம், களம் எக்களிப்புனா பெருமகிழ்ச்சி, ஆழினா கடல்னு கொடுத்துருக்காங்க. களம்னா போர்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்ப பொரு பொருந்தாத இணை எது? இதுதான். களம்னா கப்பல் சொல்லுவோம் இல்லையா? ஆனா அங்க போர்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இதுதான் பொருந்தாத இணை. அடுத்து பாருங்க, தொண்டு என்னும் பொருள் தரும் சொற்களை கண்டறிக. தொண்டு என்பதன் பொருள் வந்து எது எதெல்லாம் தொண்டு? ஏவல், கூர், பணி, எய்தும், இது எதுவுமே கிடையாது. இருக்கு பாருங்க, ஏவல், பணி. ஏவல்னாலும் தொண்டு தான், பணினாலும் தொண்டு தான். அடுத்த வினா நமக்கு பொறுத்துக. பார். பார்னா உலகம், மாறினா மழை, கும்பினா வயிறு, நேருக்கு நேராவே கொடுத்துருக்காங்க. பூத்தளம்னா பூமி. அப்ப நமக்கு சரியான ஆப்ஷன் பி ரெண்டு ஒன்னு மூணு நாலு. அடுத்த வினா நமக்கு பொருந்தாத இணையை கண்டறிக. ஒப்புமை இணை, அற்புதம்னா விந்தை, முகில்னா மேகம், உபகாரி புலவர்னு கொடுத்துருக்காங்க. அப்ப பொருந்தாத இணை இதுதான். உபகாரி புலவர் ரெண்டுமே ஆப்ஷன் தப்பு இல்லையா? அப்ப இதுதான் பொருந்தாத இணை. அடுத்து பாருங்க, யாண்டு என்னும் சொல்லின் பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாண்டுனா எங்கு, யாண்டுனா எங்கு, இதுதான் அப்ப கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. அடுத்த வினாவும் பொருந்தாத இணை தான். வாரணம் யானை சரி. அடுத்து பாருங்க, பரி குரங்கு தப்பு. பரினா என்ன? குதிரை. இப்ப இங்க குரங்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இதுதான் நமக்கு தப்பு. அடுத்து சூரன் வீரன் கமுகு பாக்கு இது எல்லாமே சரி. அப்ப பொருந்தாத இணை ஆப்ஷன் பி. பாருங்கம்மா, இப்ப அடுத்து வந்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க.
பொறுத்துக என்ன? பொக்கிஷம். பொக்கிஷம்னா என்ன? செல்வம். சாஸ்தி, சாஸ்தினா மிகுதி. விஸ்தாரம் பெரும் பரப்பு. சிங்காரம் அழகு. இப்போ அப்ப சரியான ஆப்ஷன் எது? சி, ரெண்டு மூணு நாலு ஒன்னு. அடுத்து பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. மதலைனா தூண், அது சரிதான். சென்னினா உச்சி, அதுவும் நமக்கு சரிதான். நெகிழினா தீச்சுடர், அதுவும் சரிதான். அடுத்து பாருங்க, அழுவம்னா கடல், ஆனா அங்க கப்பல் இருக்கு. அப்ப இதுதான் நமக்கு பொருந்தாத இணை டி. அடுத்து பாருங்க, சரியான பொருள் தருக. விச்சை, விச்சைனா கல்வி. அடுத்து குழி என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. குழினா நில அளவையின் பெயர். அதாவது ஒரு குழி எவ்வளவு, ரெண்டு குழி எவ்வளவுன்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா, இடம் வாங்கும் போது அது. அப்ப நில அளவை பெயர் தான் குழி. அடுத்து பொறுத்துக பாருங்க, தகலி. தகலினா அகல் விளக்கு. தகலினா என்ன? அகல் விளக்கு. அடுத்து ஞானம் அண்ணா அறிவு. சாரிமா, நமக்கு வந்து கொஸ்டின் நம்பர் பதினெட்டுல வந்து ஞானம் என்பது தெளிவுன்னு சொன்னோம் இல்லையா? ஞானம் என்பது அறிவு தான். ஞானம்ங்கிறது என்ன? அறிவு. அந்த பதினெட்டாவது கொஸ்டினுக்கு ஞானம்ங்கிறது அறிவு, நல்லா படிச்சீங்க, சாரி. இப்ப வித்து, வித்துன்னா விதை, நிலன்னா நிலம். அப்ப சரியான ஆப்ஷன் ஏ தான் நமக்கு சரியான ஆப்ஷன். சாந்தம் பொறுத்துக்க பாருங்க. சாந்தம்னா அமைதி, மகத்துவம்னா சிறப்பு, தாரணினா உலகம், தத்துவம்னா உண்மை. அப்ப நமக்கு சரியான ஆப்ஷன் டி, நாலு மூணு ரெண்டு ஒன்னு. அப்ப இதான் நமக்கான சரியான ஆப்ஷன். இப்ப பாருங்க, சரியான பொருள் தருக. சரியான பொருள் தருகன்னு இருக்கா? பேதங்கள், பேதங்களுடைய கரெக்டான பொருள் என்னன்னா அப்படின்னாக்க வேறுபாடுகள். பேதம் அப்படின்னா வேறுபாடு. இப்ப அடுத்து பாருங்க, பொருள் தருக. இசை, இசைனா புகழ், இசைனா புகழ். அடுத்து மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. வைப்பு தான் சரியான பதில். இப்ப கடல், பறவை, ஆழி இது எல்லாமே கடலை தான் குறிக்கும். அடுத்து பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. விசும்பு வானம் சரி, மயக்கம் கலவை சரிதான், செய்யுள்னா பாட்டு இதுவும் சரி. அப்ப மரபுனா மாறுபடுதல், இதுதான் தவறு. அப்ப பொருந்தாத இணை டி. அடுத்து பாருங்க, பொறுத்துக. ஈரம், ஈரம், ஈரம்னா இரக்கம், நாணம்னா வெட்கம், சேகரம் அப்படின்னா கூட்டம், விண்ணம் அப்படின்னா சேதம். நீங்க இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். சேகரம்னா சேகரித்தல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சேகரித்தல்னா என்ன? நிறைய பொருட்கள் ஒரு இடத்துல கொண்டாந்து வைக்கிறது, அப்ப கூட்டம் அப்படின்னு நம்ம ஞாபகத்துக்காக நீங்க அப்படி வச்சுக்கலாம். விண்ணம்னா விண்ணப்படுத்துதல், ஒரு சிலையை விண்ணப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? விண்ணம்னா சேதப்படுத்துதல். அப்ப இதுக்கு சரியான ஆப்ஷன் ஏ, அதாவது மூணு ஒன்னு ரெண்டு நாலு. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, பிணி. பிணினா என்ன? பிணினா பிறக்க மாட்டாரா?
பிணினா பிறக்க மாட்டார். ஆஹ் ஓர்தல், ஓர்தல் அப்படின்னாக்க நல்லறிவு. ஓர்தல்னா என்னது? நல்லறிவு. தெளிவுனா நற்காட்சி. பிறவார்னா துன்பம்மா. அப்ப நமக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தோம்னாக்க ரெண்டு நாலு ஒன்னு மூணு. அப்ப ஏ தான் நமக்கான ஆப்ஷன். இப்ப சரியான பொருள் தருக. உவசமம். உவசமம்னா அடங்கி இருத்தல். உவசமம்னா அடங்கி இருத்தல். பொருந்தாத இணையை கண்டறிகின்றிருக்கு. இப்ப வையம் உலகம் நித்தம் நித்தம் நாள்தோறும் மட்டு நன்கு. அப்ப இதுதான் தவறு, பொருந்தாத இணை. திட்டு முட்டு தடுமாற்றம், இது மூணுமே சரி. அப்ப ஆப்ஷன் சி தான் நமக்கான ஆன்சர். இப்ப பாருங்கம்மா, சரியான பொருள் தருகன்றிருக்கு. பழவை. பழவைனா முதிர்ந்த மூங்கில். அடுத்து பாருங்க, பொறுத்துக. அளந்தவர்னா வ வறியவர், போற்றார் அப்படின்னாக்க பகைவர், கிளைனா உறவினர், பேதையார்னா அறிவற்றவர். அப்ப நமக்கு சரியான ஆப்ஷன் டி நாலு ஒன்னு ரெண்டு மூணு. இப்ப அடுத்து பொறுத்துக பாருங்க. அஹ் செராமை. செராமை அப்படின்னாக்க வெ வெறுக்காமை. நோன்றல். செராமைனா வெறுக்காமை, நோன்றல்னாக்க பொறுத்தல், மறாமை. மறாமை அப்படின்னாக்க மறவாமை. மறாமைனா மறவாமை. பொறை அப்படின்னா பொறுமை. அப்ப நமக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தோம்னா ஒன்னு மூணு நாலு ரெண்டு. அப்ப இதுதான் ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க, பொருந்தாத இணை. இதுல வந்து எது பொருந்தலையோ அதை நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. வெறியி துணிந்து, இதுதாம்மா, இது சரியில்லை, இது வந்து தவறு. யானர்னா புது ஒரு வருவாய், ஓதைனா ஓசை, வாரினா வருவாய். சரி, அப்ப இதுதான் ஆப்ஷன் ஏ தான் நமக்கு பொருந்தாத இணை.
ஐம்பத்தி ஆறுலேருந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போமா. இது வரைக்கும் நல்லா தரவாக படிச்சிங்க. Thank you.